அவனுக்கு 2 அக்கா மாருக, ஒரு தங்கச்சி, ஒரு தம்பி. அப்பா சிகரெட் குடிச்சதால மாரடைப்புல போய் சேர்ந்துட்டாரு. இவனை தவிர மீதி எல்லாருக்கும் கல்யாணமாகி வெளியூர் போயிட்டாங்க. இம்புட்டுக்கும் இவன் தான் எல்லாத்துக்கும் மூத்தவன். ஆனா கல்யாணம் பண்ணிக்கல, குடும்பத்தை கரை சேர்க்க. அப்பா போனதுக்கு அப்புறம் அம்மாவும் இவனும் தனியா பொழப்ப ஓட்டுனாங்க. மத்தவங்க எல்லாம் வந்து பாத்துட்டு போவாங்க. இவனை அம்மா நல்லா இருக்கிற வரைக்கும் முடிஞ்ச அளவு கவனிச்சுச்சு. அது அடிக்கடி சொல்லும், நான் இருக்கிற வரைக்கும் உன்னை பாத்துக்குவேன், அப்புறம் யாரு கவனிக்க போறாங்களோன்னு கவலையா சொல்லும். அப்ப எல்லாம் அவன் சொல்லுவான், அதெல்லாம் சமாளிப்பேன்னு. இப்படிதான் போயிட்டு இருந்துச்சு. அன்னைக்கு ராத்திரி அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ரொம்ப முடியாம போச்சு. ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு ஓடினான். அவங்க ரொம்ப சிரமப்பட்டு உசுர காப்பாத்துனாங்க. ஆனா என்ன, அம்மாவுக்கு ஒரு கையும் காலும் வரல, வாய் கோணிக்குச்சு. பார்க்கின்சன் வியாதின்னு சொன்னாரு. இங்க வைத்தியம் முடிஞ்சிருச்சு, வீட்டுல கொண்டு போய் பாத்துக்கங்க, பிசியோதெரபி வச்சு முயற்சி பண்ணலாம், சமாளிச்சு நடக்க சொல்லுங்கன்னாரு. வீட்டுக்கு கொண்டாந்தாச்சு. பெரும்பாலும் படுக்கதான், அப்பப்ப கொஞ்சம் நடக்க வைக்கன்னு அவ கவனிச்சுக்கிட்டான். நல்லா இருந்த வரைக்கும் அம்மா சமைச்சா. இப்போ அதுவும் அவனுக்கு வந்து சேர்ந்தது. முகம் சுளிக்காம செய்ய ஆரம்பிச்சான். பாக்குறவங்க ஒரு கல்யாண காட்சியாயிருந்தா சாப்பாடாவது சமைப்பாலே வந்தவன்னு ஆதங்கப்பட்டாங்க. அதுக்கு அடுத்த இடியும் விழுந்துச்சு. அம்மா கக்கூஸ்ல வழுக்கி விழுந்துட்டாங்க. இடுப்பு எலும்பு சேதமா போச்சு, காலும் உடைஞ்சு போச்சு. அதுக்கு கட்டு போட்டிருந்தாங்க. படுக்கையை விட்டு அசைய முடியல, ஒண்ணுக்கு ரெண்டுக்கு போக முடியல, ரொம்ப சிரமமா போச்சு. இப்ப எல்லாம் படுக்கையிலேன்னு ஆகி போச்சு. தினம் இதை சமாளிக்கிறதும் அவனுக்கு வந்து சேர்ந்துச்சு. அப்ப அவங்களால அவசரத்துக்கு போக முடியல. பகல துணிய கிணிய வச்சு சமாளிச்சான். அதை அலசி காய போட்டு ஓட்டுனான். ஆனா ராத்திரியில என்ன பண்றதுன்னு தெரியல. அதை சமாளிக்க அம்மா பக்கத்துல ஒரு மணிய செட் பண்ணுனா. அவசரம்னா அதை அம்மா அடிக்கிற மாதிரி வேலை செய்யற கை பக்கம் வச்சான். சில நேரம் அது சரியா போச்சு. ஆனா பல நேரம் படுக்கையில போற மாதிரி ஆகி போச்சு. அம்மா கண் கலங்குனாங்க. ஒரு ஆம்பளை புள்ளைக்கு இம்புட்டு சோதனையை கொடுத்துட்டனே ஆண்டவா, என்ன சீக்கிரம் கூப்பிட்டுக்கணும்னு அழுதாங்க. அப்ப அம்மா கண்ணீரை தொடச்சு விட்டுட்டு சொன்னான், நான் குழந்தையா இருக்கிறப்ப இதெல்லாம் நீ எனக்கு செஞ்ச, இப்ப நீ என்னோட மக, உனக்கு நான் செய்யறேன், என்னோட குழந்தமா நீனா. அவனுக்கும் கண்ணு கலங்குச்சு. கடவுள் சோதனையை நிறுத்தல, இன்னும் அதிகமாக்குனாரு. அம்மாவுக்கு திடீர்னு உதிரப்போக்கும் வந்துடுச்சு. இப்ப அவங்க வாய் விட்டு அழுதுட்டாங்க. கடவுளே, இப்ப என்ன கொடுமையான சோதனை, இப்படி பண்ணிட்டியேன்னு அழுதாங்க. அப்ப நர்சம்மா ஒண்ணு பக்கத்து வீட்டுல இருக்கிறது உதவிக்கு வந்துச்சு. அது சொல்லுச்சு, இப்பெல்லாம் எல்லாத்துக்குமே பேடு வந்துருச்சு, மொத்தமா வாங்கி வச்சுக்கங்க, துவைச்சு காய போட வேண்டிய அவசியம் இல்ல, சிரமம் குறையும்னு சொல்லுச்சு. தேவைப்படும் போது கூப்பிடுங்க, நான் உதவி செய்யறேன்னு அப்பப்போ உதவிக்கு வந்துச்சு. ஆனாலும் பேடு வச்சு மாத்துற வேலையும் குளிப்பாட்டுற வேலையும் அப்பப்ப கழுவி விடுற வேலையும் அவனே செஞ்சான். அம்மா அப்ப எல்லாம் அழுகும். அம்மா, இந்த பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கு, இது சுமை இல்ல வரோம், நீ வருத்தப்படாதன்னா. இன்னும் சோதனை வந்துச்சு. வெளியே போகிறதுல சிக்கலாச்சு. அதனால இனிமா கொடுத்தாதான் வெளியே போகிற நிலைமையாகி போச்சு. தினம் அம்மாவுக்கு இனிமா கொடுத்து வெளியே போக வச்சான்.
நர்சம்மாவே ஒரு நாள் அழுதுட்டாங்க. அண்ணன் உங்களை கடவுளுக்கு மேல வச்சு பாக்குறேன், எப்படி இப்படி எல்லாம் இருக்கீங்கன்னாங்க. அப்ப அவன் சொன்னா, நான் பிறக்கும் போது சப்பானியா பிறந்தேன், 8 வயசு வரை நடக்கல. அப்ப எல்லாம் ஒரே இடத்துல 1க்கு 2க்கு போயிடுவேன். அம்மா முகம் சொலிக்காம சுத்தம் பண்ணுவா. நான் 1க்கு 2க்கு போன டவுசரை அலசி காய வைப்பாங்க. அப்ப காசெல்லாம் அந்த அளவுக்கு கிடையாது, பயங்கரமா நாத்தம் அடிக்கும். அத முகம் சுளிக்காம செய்வாங்க. பக்கத்துல இருக்கிறவங்க திட்டுவாங்க. காய போடும் போது அதையும் தாங்கிக்கிட்டாங்க. அப்பெல்லாம் நான் நினைச்சுக்குவேன், அடுத்த ஜென்மத்துல நான் அம்மாவாகி எனக்கு மகனா அம்மா பிறக்கணும், நான் அதுக்கு இதெல்லாம் செய்யணும்னு. கடவுளு உனக்கும் உங்க அம்மாவுக்கும் எதுக்குடா இன்னொரு ஜென்மம், இந்த ஜென்மத்துல தாரேன்னு கொடுத்திருக்காரு, அதை சரியா செய்யணும். ஆண்டவன் அதுக்குண்டான மனோபலத்தை எனக்கு கொடுக்கணும்னு கண்ணுல கண்ணீர் ஊத்த சொன்னான். கேட்ட நர்சம்மா கண்ணுலயும் தண்ணீர் ஊத்துச்சு. அப்ப அம்மா கேவி கேவி அழுகிற சத்தம் ரெண்டு பேரையும் உலுக்கிடுச்சு. அம்மா அப்ப கடவுள் கிட்ட வேண்டிக்குச்சு, இந்த ஜென்மம் போதும், சீக்கிரம் என்ன அழைச்சுக்க, என் மகன் படுற பாட்டை என்னால தாங்க முடியல கடவுளேன்னு. அப்ப அவங்க கண்ணுல இருந்து நீர் வழிஞ்சிச்சு. மகன் பார்த்துட்டு கேட்டான், ஏம்மா அழுகிறன்னு? அம்மா சொல்லுச்சு, நான் சீக்கிரம் போயிடணும்டா, உன் சிரமம் என்னால தாங்க முடியலன்னு. அதை கேட்டு மகன் அம்மா வாய பொத்துனா, நீதான் இப்ப என் உலகம், நீயும் போயிட்டா எனக்கு யாரும் இல்ல, எனக்கு இது சிரமமே இல்ல, பாக்கியம்னா. அப்ப அவன் அம்மாவோட முகத்தோட தன்னோட முகத்தையும் சேர்த்து வச்சுக்கிட்டு சொன்னான், அம்மா நீ என் மகள்னு. அம்மா கண்ணுல வார தண்ணிய நிப்பாட்ட முடியல. மனநல மருத்துவரை முதல் முறையாக அவருடைய கிளினிக்கில் சந்திக்கிறேன். கண்ணாடி அணிந்து இருந்தார். கச்சிதமான உடை, சுத்தமான கிளினிக். அவர் வாங்கிய விருதுகளையும் சான்றிதழ்களையும் அறை முழுவதும் காட்சிப்படுத்தி இருந்தார். உதவிக்கு ஒரு பெண் நர்ஸ், ஒரு பெண் வரவேற்பாளர் கிளினிக்கில் இருந்தார்கள். நோயாளிகள் அன்று வேறு யாரும் இல்லை. அவர் எதிரில் அமர்ந்தேன். போன் பேசிக் கொண்டே இருந்தார். கொஞ்சம் காத்திருங்கள் என்று சொல்வது போல் செய்கை செய்தார். காத்திருந்தேன். போன் பேசி முடித்தார். சொல்லுங்க, உங்களுக்கு என்ன மாதிரி உதவி அல்லது ஆலோசனை தேவைப்படுது என்றார். எனக்கு எப்படி தொடங்குவது என்று தெரியவில்லை. நான் முன்பே ஒத்திகை பார்த்து இருக்க வேண்டும். இப்போது எப்படி ஆரம்பிப்பது என்று தெரியாமல் யோசித்தேன். அவர் என் முகத்தை படிக்க முயற்சி செய்தார். சும்மா என்ன தோணுதோ பேசுங்க. என்ன வேலை செய்றீங்க? வீட்டில் யார் யாரெல்லாம் இருக்கீங்க? உங்க நட்பு, காதல், ஆசை, கனவு, லட்சியம், சோகம், நிராசை, துரோகம், எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, சொல்லுங்க. என்ன ஒரு ரோபோவா நினைச்சிட்டு சொல்லுங்க. நான் எதுவும் நினைக்க மாட்டேன். உங்களுக்கு உதவி செய்யத்தான் நான் இங்க இருக்கேன். என் பையிலிருந்து ஒரு பொம்மையை எடுத்து மேஜை மேல் வைத்தேன். அவர் உணர்ச்சி எதுவுமின்றி பொம்மையையும் என்னையும் மாறி மாறி பார்த்தார். நான் பேச ஆரம்பித்தேன். என்னோட பேர் செல்வ பிரகாஷ். என்னோட பொண்ணு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல படிக்கிறா. அவ பேர் மின்மினி. நாங்க மின்னின்னு கூப்பிடுவோம். அவ LKG முதல் நாள் ஸ்கூல் போகும்போது இந்த பொம்மையை வாங்கி கொடுத்தேன். 30 ரூபாய்க்கு வாங்கினோம். பொம்மைக்கு டாலின்னு பேர் வச்சோம். அவ ஸ்கூல் போகும்போது டாலியையும் எடுத்துட்டு தான் போவா. அவளோட யூனிஃபார்ம் மாதிரியே டாலிக்கும் யூனிஃபார்ம் தச்சு வச்சிருக்கோம். அதை போட்டு எடுத்துட்டு போவா. மின்னிக்கு ட்ரெஸ் வாங்கும் போது எல்லாம் டாலிக்கும் சேர்த்து அதே கலர்ல வாங்கிடுவோம். சில சமயம் பக்கத்து கடை டெய்லர் தச்சு கொடுத்துருவாரு. மின்னி படிக்கும் போதும் சாப்பிடும் போதும் குளிக்கும் போதும் விளையாடும் போதும் தூங்கும் போதும் டாலி கூடவே தான் இருப்பா. டாலி கூட பேசிக்கிட்டே இருப்பா. சின்ன குழந்தைங்க இப்படி நடந்துக்கிறது சகஜம்தான் இருந்தோம். யாராவது கேட்டா டாலி அவளோட தங்கச்சின்னு சொல்லுவா. 2 வருஷமா இந்த ஒரே பொம்மை தான் வச்சிருந்தா. அப்புறம் அவ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் பார்பி பொம்மை வச்சிருக்காங்க.
அதே மாதிரி வேணும்னு அடம் பிடிச்சா. போன வாரம் ஒரு பார்பி பொம்மை வாங்கி கொடுத்தேன். இதுதான் விஷயமா என்பது போல் டாக்டர் என்னை பார்த்தார். சொல்லுங்க என்றார். பார்பி பொம்மையை வச்சு அவ விளையாட ஆரம்பிச்சா. இப்போ ரொம்ப டல் ஆயிட்டா. கேட்டதுக்கு பார்பி பொம்மை அவ கூட பேசலன்னு சொல்றா. பார்பி வந்த பிறகு டாலியும் மின்னி கூட பேசுறதை நிறுத்திட்டான்னு சொல்றா. நீ வளர்ந்துட்டல மின்னி, டாலி ஒரு பொம்மை. நீ குழந்தையா இருக்கும்போது பொம்மை பேசுற மாதிரி நினைச்சு விளையாடின மின்னி, நீ பெருசாயிட்ட, அதான் பொம்மை பேசாதுன்னு உனக்கே புரிஞ்சிடுச்சு அப்படின்னு சமாதானம் சொன்னோம். அவ ஒத்துக்கவே இல்ல. டாக்டரின் போன் அடிச்சது. அவர் அதை எடுக்காமல் கட் செய்து விட்டு என்னை பார்த்தார். செல்வா சார், இது பெரிய விஷயம் இல்லைங்க. சில குழந்தைங்க இப்படி பொம்மை பேசணும்னு நம்புறது சகஜம்தான். கவுன்சிலிங் கொடுத்து சரி பண்ணிடலாம். நீங்க மின்னிய கூட்டிட்டு வந்திருக்கணும். எதுக்கு இந்த பொம்மையை கொண்டு வந்திருக்கீங்க? டாக்டர் சிரித்தார். காரணம் இருக்கு டாக்டர் சார். போன வாரம் காலையில எழுந்து நான் வாக்கிங் போயிட்டு குளிச்சுட்டு காஃபி குடிச்சிட்டு இருக்கும்போது ஒரு குரல் கேட்டுச்சு. அப்பா அப்பான்னு என்ன கூப்பிடுற மாதிரி. என் ஒய்ஃபும் மின்னியும் அன்னைக்கு ஊர்ல இல்ல, நான் தனியா தான் இருந்தேன். அந்த குரல் டாலி கிட்ட இருந்து தான் வந்தது. அப்பா என்ன மின்னி கூட ஸ்கூல் போக விடுங்க, என்ன தூக்கி போட்டுடாதீங்க, நான் பாவம், என்ன பூட்டி வைக்காதீங்க அப்படின்னு டாலி சொன்னது எனக்கு கேட்டுச்சு டாக்டர் சார் என்றேன். அவர் என்னை கூர்ந்து பார்த்தார். டாலி பேசுறது அதுக்கப்புறம் அடிக்கடி கேக்குது. மின்னிக்கு கூட இப்போ கேட்கலன்னு சொல்றா. அதான் எனக்கு பயமா இருக்கு. இது ஒரு வகை hallucination Selva sir. Office tension கூட காரணமாக இருக்கலாம். கொஞ்சம் மாத்திரை கொஞ்சம் கவுன்சிலிங் கொடுத்து சரி பண்ணிடலாம். நீங்க என்ன படிச்சிருக்கீங்க? BSc physics என்றேன். பொம்மையை நான் திறந்து பார்க்கலாமா? சரி என்றேன். அவர் பொம்மையின் தலை தனியே கழட்டினார். உள்ளே வெற்றிடம், உடலுக்கு உள்ளேயும் வெற்றிடம். என் விரலை உள்ளே விட்டு பார்க்க சொன்னார். செய்தேன். அதன் ஷூவை கழட்டினார். உடையையும் கழட்டினார். மீண்டும் ஒன்று சேர்த்தார். பார்த்தீங்களா, பொம்மை பேசுறதுக்கு வாய்ப்பே இல்ல. மீண்டும் அதை மேஜை மேல் வைத்தார். தன் மருந்து சீட்டு எடுத்தார். தேதி எழுதினார். மீண்டும் என் பெயர் கேட்டார். வயது கேட்டார். சொன்னேன். டாக்டர் சார், இப்போ டாலி கோபமா பேசுறது கேக்குது. அப்பா என்ன வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க, இந்த டாக்டர் என்ன பிச்சு போட்டுருவாரு, எனக்கு பயமா இருக்குன்னு டாலி சொல்றா சார் என்றேன். மருந்து எழுதுவதை டாக்டர் நிறுத்தினார். தண்ணீர் எடுத்து கடகடவென குடித்தார். மீண்டும் பேனாவை ஆட்டிக்கொண்டே யோசித்தார். நான் அவரை பார்ப்பதை கவனித்து புன்னகைத்தார். என்ன மருந்து எழுதலான்னு யோசிக்கிறீங்களா? என்னோட ப்ராப்ளம் குணப்படுத்துறது கஷ்டமா டாக்டர் சார் என்றேன். சாரி செல்வா சார், உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க என்னால முடியுமான்னு தெரியல. இப்போ டாலி பேசுறது எனக்கும் கேட்டுச்சு என்றார் டாக்டர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.